Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்க வேண்டும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும், மற்றும் நமது ராசிக்கு உண்டான பொதுவான தனித்துவமான rasi palangal என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும் நண்பர்களே. ஏன்னா உங்களுடைய rasi palangalஐ மட்டும் தான் நீங்க பார்க்க போறீங்க. ஸோ நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருங்க, பார்த்துக்கோங்க. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 20ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் புரட்டாசி மாதம் 3ஆம் நாள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்கிறாங்க. ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். மேலும் 12ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. 11ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழல் எல்லாமே மறையக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். பொருளாதார நெருக்கடியும் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். மேலும் நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றினால் அதிகமான பண வரவுகளை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வழியில உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ, என்ன ஒத்துழைப்புகள் வேண்டுமோ எல்லாமே கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு மனதில் புதிய ஆனந்தத்தை உருவாக்கி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலானவை ஈடேறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. முயற்சிகளை இன்றைய தினம் நீங்கள் கைவிட வேண்டாம் நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மேன்மையான சூழல் ஏற்படும். இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் உங்களது காரியங்களை செய்வதற்கான நல்ல ஒரு சமயோசித்த புத்தி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள், வெகு நாளாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட இன்றைய தினம் நீங்கிவிடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதனால மன தெளிவு உண்டாகும். மனம் தெளிவாக இருக்கிறதுனால இன்றைய தினம் நிறைய விஷயங்களை உங்களால் வந்து அதிகமான ஃபோக்கஸ் பண்ணி நல்ல ஒரு கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். ஸோ அதன் மூலமாக உங்கள் காரியங்களில் நீங்கள் சிறப்பான வெற்றிகளையும் பெற முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். அலுவலக பணிகளை உங்களுக்கு சாதகமான நல்ல சூழல் அமையக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். உங்களுடைய பழக்க வழக்கங்கள், ரெகுலரான பழக்க வழக்கங்கள்ல இன்றைய தினம் சில மாறுதல்களை செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீங்க. அது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாகவே அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் தரக்கூடிய உணவுகள், உடலுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய உணவுகளை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே சமைத்து சாப்பிட்றது நல்லது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு கொஞ்சம் தனி கவனம் செலுத்துங்க.
வேலைகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனிக்காம விட்டுறாதீங்க நண்பர்களே. ஸோ உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் நீங்கள் வந்து மற்ற வேலைகளை எளிதாக செய்ய முடியும். சுவர் தான் உடல். ஸோ சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் என்றதுனால சித்திரம் வரைவதற்கு ஏற்ப உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்கள் தாத்தா வழி சொத்து அல்லது உங்களுடைய பாட்டனார் வழி சொத்து ஏதாவது இருக்குது, பூர்வீக சொத்து ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக இன்னைக்கு நீங்கள் நல்ல பெனிஃபிட்டை பெற முடியும். நல்ல ஆதாயம் கண்டிப்பாக அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே உங்களுடைய பூர்வீக சொத்து அது நிலமாக இருக்கலாம் அல்லது ஏதாவது தோட்டம் துறவு என எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த சொத்துக்கள் மூலமாக இன்னைக்கு நீங்க சில ஆதாயமான சூழ்நிலையை அமையப்பெற முடியும். எனவே அது தொடர்பான முயற்சிகளை இன்றைய தினம் தேவைப்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். இன்றைய தினம் அதற்காக நீங்கள் தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்கள் எளிதாக தீர்த்து கொள்ள முடியும். நீங்கள் அதுக்காக முயற்சிகள் செய்தால் அது சிறப்பாக உங்களுக்கு அதிகமான சக்சஸை பெற்றுத்தரும் நண்பர்களே. மாலை நேரம் உங்களுக்கு இனிமையாக அமையணும் அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இருங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக மிக மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்று உங்கள் மனக்குறந்த காதலருடன் காதல் பித்து பிடித்து வைக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு மிக மிக அருமையாக நல்ல ஒரு உணர்வை பெறும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான காதல் வாழ்க்கையை நீங்கள் பெற முடியும். ஏன்னா இன்றைய தினம் உங்களது மனதை வென்ற உங்களது காதலர் சிறப்பாக உங்களது காதலரை வந்து இன்னும் சிறப்பான வகையில் உணர்வு செய்யக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்வார் நண்பர்களே. நீங்களும் வந்து உங்களுடைய காதலை சிறப்பாக உணர்வு செய்ய வேண்டியது அவசியம். அதற்காக நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. உங்கள் காதலருடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணவும் அவரை சர்ப்ரைஸ் பண்ணவும் சில விஷயங்களை நீங்கள் பிளான் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. மனசில் இருக்கக்கூடிய அனைத்து முக்கியமான விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதுவும் இல்லாமல் உங்கள் காதலர் பேசும்போது நீங்கள் கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்துக் கொண்டு நீங்கள் அதை காது கொடுத்து கொஞ்சம் கேட்கணுங்க. ஏதாவது ஒரு செல்போனை நோண்டிக்கிட்டோ இல்லை வேற வேலையில பார்த்துக்கிட்டோ நீங்கள் பேசக்கூடாது. ஸோ நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக கொஞ்சம் உங்கள் காதலருடைய சொற்களுக்கு மதிப்பு கொடுத்து உன்னிப்பாக கேளுங்க. ஏன்னா அதிலிருந்து சில மதிப்புமிக்க யோசனைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் நெருக்கமானவர்களுடன் உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கள் குறிப்பாக உங்கள் நண்பர்கள், உங்களது சொந்த பந்தங்கள், குடும்ப உறுப்பினர்கள், அண்டை வீட்டார் முதற்கொண்டு ஏதாவது மனஸ்தாபங்கள் இருந்திருந்தால் அதெல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் புதுசாக ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் அது நீங்கி விடுங்கிறதுனால நீங்க கண்டிப்பாக டென்ஷன் எடுத்துக்கொள்ள தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான நீங்கள் பொழுதுபோக்கில் ஈடுபட்டு இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியாக இருக்க முடியும் நண்பர்களே. ஏதாவது ஃபங்க்ஷன், ஏதாவது விருந்து நடக்குது அப்படின்னா அதில் போயிட்டு நீங்கள் கலந்துக்கலாம். அதனால பணம் கொஞ்சம் செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஆனால் நிதி ரீதியாக இன்னைக்கு வலுவாகவே இருப்பீங்க. பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வகையிலே இருக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் காதல் பித்து பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைந்த நண்பர்களே. காதலின் உச்சத்தை நீங்கள் பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். திருமணம் ஆனவர்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணை மீது இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இனிமையான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைகிறதுனால சந்தோஷமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். பெரும்பாலான நெருக்கடிகள் குறையிறதுனால, மனக்குழப்பங்கள் நீங்கிறதுனால தெளிவான நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. அற்புதமான ஒரு நாளுங்க. நிறைய விஷயங்களை முயற்சிகள் மட்டும் செய்து கொண்டே இருங்க. நிறைய விஷயங்கள் நீங்க சக்சஸ் பண்ண முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் கிரே கலரை யூஸ் பண்ணலாங்க. பழுப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிற நண்பர்களே. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 8, 8ஆம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான நெருக்கடிகள் குறையும் நண்பர்களே. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாம் குறையும். வியாபாரிகளுக்கு அதனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உடலுக்கு ஒவ்வாமை எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள், உடலுக்கு வலுவுக்கு மேலே பளு தூக்குறது போன்ற வேலையெல்லாம் இன்னைக்கு செய்யாதீங்க. உடல் தொந்தரவுகள் கொடுக்கக்கூடிய வேலைகளை இன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லது. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நெருக்கடிகள் குறையக்கூடிய நாள். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் பெரும்பாலானவை விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது மூலமாக பெனிஃபிட் இருக்கு. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளுங்க. சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளை நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. உங்க குழந்தைகள் வழியில உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு, நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. நிறைய காரியங்களை முயற்சித்துக் கொண்டே இருங்க, வெற்றிகள் உண்டு. அலுவலக பணிகளில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. குழந்தைகள் வழியில சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.